தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் வழங்கும் சொல்லுங்கள் வெல்லுங்கள் ரமலான் ஸஹர் நேர சிறப்பு நிகழ்ச்சி.
சகோதரர் ஹுசைன் மற்றும் அசாருதீன் அவர்களுக்கான இரண்டாவது சுற்றின் முதல் கேள்வி. முஹாஜிர்களின் முதன் முதலில் மதினாவிற்கு சென்றவர்கள் யார்? முசப் பின் உமைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், இப்னு உம்மி மக்தும் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அபுபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், சி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா, ஹப்சா ரலியல்லாஹு அன்ஹா, டி அலி ரலியல்லாஹு அன்ஹு, அபுபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு. உங்களுக்கான நேரம் தொடங்குகிறது. முஹாஜிர்களில் முதன் முதலில் மதினாவிற்கு சென்றவர்கள் யார்?
முசாப்
கன்ஃபார்ம்.
ஏன்னா அபூபக்கர் போகவே இல்லை, உமேர் தான் போனாங்க.
ம்
முசாப் பின் உமேர் தான் கன்ஃபார்ம் பண்ணது. இன்னும் கூட போயிருக்கலாம், வாய்ப்பு இருக்குது. அதுதான் அதிக வாய்ப்பு இருக்குது.
இதில் ஃபிஃப்டி ஃபிஃப்டி ஆப்ஷன் இருக்கு,
வேண்டாம்,
நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம்.
ஆப்ஷன் ஒன்னா?
ஏ தான்.
தவறான பதிலை சொன்னால் வெளியேற நேரிடும்.
Option A Musab bin Umair Ibn Ummi Maktoum ரதியல்லாஹு அன்ஹு.
கன்ஃபார்மா?
கன்ஃபார்ம்.
ஃபிஃப்டி ஃபிஃப்டி வேணாமா?
வேணாம்.
கம்ப்யூட்டர் ஜி ஏ என்பது சரியான பதிலா? சரியான பதிலை சகோதரர் உஷைன் மற்றும் அசாருதீன் சொல்லியிருக்கிறார்கள். இதற்கான ஆதாரம் புகாரியில் மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்காவது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கிறது. உங்களுக்கான இரண்டாவது சுற்றின் இரண்டாவது கேள்வி. வரிசைக்கு வரும் முன்னரே ருக்கு செய்து வரிசையில் சேர்ந்த நபித்தோழர் யார்? அபு கதாதா அலி அல்லாஹு அன்ஹு, இப்னு உமர் அலி அல்லாஹு அன்ஹு, இப்னு அப்பாஸ் அலி அல்லாஹு அன்ஹு, அபுபக்ரா அலி அல்லாஹு அன்ஹு. அபுபக்கர்.
இந்த சமி அல்லாஹ் லிமன் ஹமீதா ரப்பனா கலாம்
இன்னும் அபு கதாத்தா இல்லை அபு பக்கரா ரெண்டில் ஒன்று தான்.
வரிசைக்கு வரும் முன்னரே ருக்கு செய்து வரிசையில் சேர்ந்த நபித்தோழர் யார்?
அபு கதாத்தா
அபு கத்தாதா, அபு பக்ரா.
அபு கதாதா அலி அல்லாஹு அன்ஹு, இப்னு உமர் அலி அல்லாஹு அன்ஹு, இப்னு அப்பாஸ் அலி அல்லாஹு அன்ஹு, அபுபக்ரா அலி அல்லாஹு அன்ஹு.
எது கன்ஃபார்ம் சொல்லுங்கள். இந்த ரெண்டில் ஒன்று தான், ஆனால் எது கன்ஃபார்மோ அதை சொல்லுங்கள்.
ம்
அபு கத்தாத்தா இல்லை அபு பக்கரா ரெண்டு தான் இருக்கும்.
ம் ஃபிஃப்டி ஃபிஃப்டி கேட்டுருமா?
ஆனால் அது எதுவும் கரெக்டாக தெரியல. முடிஞ்சல.
இல்லை, அதுதான் கொஸ்டின் இல்லை. இல்லை, இது ஃபிஃப்டி ஃபிஃப்டி இருக்குல்ல, இது ஃபிஃப்டி ஃபிஃப்டி.
ஃபிஃப்டி ஃபிஃப்டி option பயன்படுத்திக்கலாம். நீங்கள் ஃபிஃப்டி ஃபிஃப்டி ஆப்ஷனை பயன்படுத்திக் கொள்ளலாம். பயன்படுத்திக்கிறீங்க.
ம்
ரெண்டு தவறான விடை நீக்கப்பட்டு விட்டது. இதில் எது சரியான பதில்?
ஆப்ஷன் டி அபு பக்ரா
அபுபக்ரா அலி அல்லாஹ்.
ரலியல்லாஹு.
கம்ப்யூட்டர் ஜி டி என்பது சரியான பதிலா? சரியான பதிலை சொல்லி நீங்கள் மூவாயிரம் ரூபாயை அன்பளிப்பாக பெறுகிறீர்கள். இதற்கான ஆதாரம் புகாரி எழுநூத்தி எண்பத்தி மூன்றாவது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கிறது. உங்களுக்கான அடுத்த கேள்வி சகோதரர் ஹுசைன் மற்றும் அசாருதீன் அவர்களுக்கான இரண்டாவது சுற்றின் மூன்றாவது கேள்வி. உட்கார்ந்து தொழுதால் எவ்வளவு நன்மை கிடைக்கும்? நின்று தொழுதவரின் முழு நன்மை, நின்று தொழுபவரின் பாதி நன்மை, நின்று தொழுபவரின் கால் பாதி நன்மை, நன்மைகள் எதுவும் குறையாது. உங்களுக்கான நேரம் தொடங்குகிறது.
பி தானே?
ஆப்ஷன் ஏ தானே?
உட்கார்ந்து தொழுதால் எவ்வளவு நன்மை கிடைக்கும்?
ஆப்ஷன் ஏ தான்.
ஏயா?
ஆ, நின்று தொழுவோரின் முழு நன்மை.
ஏ நின்று தொழுபவரின் முழு நன்மை, பி நின்று தொழுபவரின் பாதி நன்மை, சி நின்று தொழுபவரின் கால் பாதி நன்மை, மூன்று நன்மைகள் எதுவும் குறையாது.
அதில் பாதி நன்மை கிடைக்கும். ஆனால் தொழு
உட்கார்ந்து தொழுதா நின்று தொழுதா இல்லையா?
நன்மைகள் எதுவும் குறையாது தான்.
உட்கார்ந்து தொழுதால் எவ்வளோ நன்மை கிடைக்கும்? இல்லை, அப்படி நன்மை எது கிடைக்காது.
நீங்கள் ஃபிஃப்டி ஃபிஃப்டி ஆப்ஷனை பயன்படுத்திட்டீங்க.
ம்
நின்று தொழுது உங்களுக்கு எது தெரியுது?
இந்த கேள்வியிலிருந்து நீங்கள் வெளியேற முடியாது, பதில் சொல்லித்தான் செல்ல வேண்டும்.
எனக்கு ஆப்ஷன் டி நன்மைகள் எதுவும் குறையாது.
எனக்கு வந்து நின்று தொழுதுன்னு பாதி நன்மை நினைக்கிறேன். சரி, நீங்கள் சொல்கிற சொல்லுங்கள் பாருங்க.
என்ன?
சொல்லுங்கள் சொல்லுங்கள்.
ஆப்ஷன் டி நன்மைகள் எதுவும் குறையாது.
கன்ஃபார்மா?
கன்ஃபார்ம் தான்.
கம்ப்யூட்டர் ஜி டி நன்மைகள் எதுவும் குறையாது என்பது சரியான பதிலா? தவறான பதில். இதற்கு ஆதாரம் புகாரியில் ஆயிரத்தி நூத்தி பதினைந்தாவது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கிறது. இம்ரான் பின் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு கூறியதாவது: நான் மூலவியாதி உடையவனாக இருந்ததால் அல்லாஹ்வின் தூதர் அவர்களிடம் உட்கார்ந்து தொழுவது பற்றி கேட்டேன். அதற்கு அவர்கள், ஒருவர் நின்று தொழுவதே சிறந்ததாகும், உட்கார்ந்து தொழுபவருக்கு நின்று தொழுபவரின் நற்பலனில் பாதியே உண்டு, படுத்து தொழுபவருக்கு உட்கார்ந்து தொழுபவரின் நற்பலனில் பாதியே உண்டு என்று விடையளித்தார்கள். இது புகாரியில் ஆயிரத்தி நூற்றி பதினைந்தாவது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கிறது. இன்னும் கொஞ்சம் யோசித்து சொல்லியிருக்கலாம். நல்ல பதில் சொல்லிக் கொண்டு வந்தீர்கள்.
இல்லை, ஆப்ஷன் கன்ஃபியூஸ் ஆகுது.
ஆப்ஷன் கன்ஃபியூஸ் ஆகுது.
ஆப்ஷன் கன்ஃபியூஸ் ஆகுது.
கன்ஃபியூஸ் ஆனால் தானே போட்டி.
ஆப்ஷன் கன்ஃபியூஸ் ஆகுது.
பரவாயில்ல, உங்களுடைய பல்வேறு பதில்கள் மிக சிறப்பாக அமைந்தது. உங்களுடைய மார்க்க சிந்தனை மேலும் மேலும் சிறப்பாக அமைய இறைவனிடத்தில் பிரார்த்தனை செய்வோம். மிக சிறப்பாக இந்த நிகழ்ச்சியில் பங்கு பெற்று பல்வேறு கேள்விகளுக்கு பதிலளித்த சகோதரர் ஹுசேன் மற்றும் அசாருதீன் அவர்களின் மார்க்க சிந்தனை மேலும் மேலும் அதிகரிக்க இறைவனிடத்தில் பிரார்த்தனை செய்வோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி. மிக சுறுசுறுப்பாக விறுவிறுப்பாக சென்று கொண்டிருக்கக்கூடிய தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் வழங்கும் சொல்லுங்கள் வெல்லுங்கள் நிகழ்ச்சியின் அடுத்த போட்டியாளராக நம் முன் அமர்ந்திருப்பவர்கள் சகோதரர் ஜாஃபர் மற்றும் முஜிபுர் ரஹ்மான்.
அரியலூர்.
இந்த நிகழ்ச்சியின் அனைத்து விதிமுறைகளையும் தெரியுமா உங்களுக்கு?
சரி போயிடலாம், இதை போயிடலாம்
நேரடியாக போயிடலாமா? நேரத்தை கருத்தில் கொண்டு நேரடியாக போயிடலாமா?
போயிடலாம்.
சகோதரர் ஜாஃபர் மற்றும் முஜிபுர் ரஹ்மான் அவர்களுக்கான முதல் கேள்வி, இரவின் இறுதியாக எந்த தொழுகையை தொழ வேண்டும்? ஏ இஷா வித்ர், பி இஷா, சி வித்ர், டி ஃபஜர். உங்களுக்கான நேரம்.
ஆப்ஷன் சி வித்ர்.
தெரிந்த விஷயம், இலகுவான கேள்வி. போயிடலாமா? சி என்பது சரியான பதில். இதற்கான ஆதாரம் புகாரியில் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டாவது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கிறது. உங்களுக்கான இரண்டாவது கேள்வி, உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் மனைவி எந்த தொழுகைகளை பள்ளிவாசலில் வந்து நிறைவேற்றுவார்கள்? ஏ சுபு மற்றும் மகரிப், மகரிப் மற்றும் இஷா, சி இஷா, டி சுபு மற்றும் இஷா. உங்களுக்கான நேரம் தொடங்குகிறது. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் மனைவி எந்த தொழுகைகளை பள்ளிவாசலில் வந்து நிறைவேற்றுவார்கள்?
ஆப்ஷன் டி சுபு இஷா.
சுபு இஷா. கன்ஃபார்மா? நேரம் இருக்கு,
கன்ஃபார்ம். ஏங்க
லாக் பண்ணிடலாமா?
லாக் பண்ணுங்க.
கம்ப்யூட்டர் ஜி டி சரியான பதிலா? சகோதரர் ஜாஃபர் மற்றும் முஜிப் அவர்கள் சரியான பதிலை சொல்லியிருக்கிறார்கள். இது புகாரியில் தொள்ளாயிரம் ஹதீஸாக இடம்பெற்றிருக்கிறது. உமர் அலி அல்லாஹ் அவர்களின் மனைவியரில் ஆத்திகா என்னும் ஒருவர் சுபு இஷா ஆகிய தொழுகையை பள்ளியில் ஜமாத்தில் தொழ செல்வார்கள் என்ற செய்தி இடம்பெற்றிருக்கிறது. உங்களுக்கான அடுத்த கேள்வி, மரியம் அலை இஸ்லாம் அவர்களை வளர்க்கும் பொறுப்பை ஏற்றுக்கொண்டவர்கள் யார்? இஸ்மாயில் அலை இஸ்லாம் அவர்கள், யஹியா அலை இஸ்லாம் அவர்கள், ஜக்ரியா அலை இஸ்லாம் அவர்கள், ஹாரூன் அலை இஸ்லாம் அவர்கள்.
சி சி சொல்லுங்க, சி சொல்லுங்க, சி சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க. சி
சி ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள்.
சி ஜக்ரியா அலை இஸ்லாம் அவர்கள். கன்ஃபார்மா?
Confirm.
Confirm confirm.
Okay, computer G C என்பது சரியான பதில். இது அல் குரானில் மூன்றாவது அத்தியாயம் முப்பத்தி ஏழாவது வசனமாக இடம்பெற்றிருக்கிறது. உங்களுக்கான அடுத்த கேள்வி, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமலானில் ஆரம்பத்தில் எந்த நாட்களில் ஈத்திகாஃப் இருந்தார்கள்?
முதல் ஆரம்பத்தா
இரண்டாம் பத்தாம் நாள், மூன்றாம் பத்தாம் நாள், ரமலான் மாதம் முழுவதும், முதல் பத்தாம் நாள். உங்களுக்கான நேரம் தொடங்கிவிட்டது.
ஆப்ஷன் டி முதல் பத்தாம் நாள்.
Option
D
D D முதல் பத்தாம் நாள்.
D D
கன்ஃபார்மா?
confirm.
Confirm.
தவறான பதில் என்று சொன்னால் வெளியேற நேரிடும். பார்க்கலாமா?
பார்க்கலாம்.
கம்ப்யூட்டர் ஜி, டி என்பது சரியான பதிலா? சரியான பதில். இதற்கான ஆதாரம் புகாரியில் எட்நூத்தி பதிமூன்றாவது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கிறது. உங்களுக்கான இரண்டாவது சுற்றின் முதல் கேள்வி, எங்கு குழப்பங்களும் நிலநடுக்கங்களும் தோன்றும்? ஏ நஜ் பகுதி, பி ஈரான் பகுதி, யமன் பகுதி, டி சாம் பகுதி. உங்களுக்கான நேரம் தொடங்குகிறது. எங்கு குழப்பங்களும் நிலநடுக்கங்களும் தோன்றும்?
ஆப்ஷன் ஏ நஜீத் பகுதி.
ஏ நஜித் பகுதி. கன்ஃபார்மா?
கன்ஃபார்ம்.
ஃபிஃப்டி ஃபிஃப்டி ஆப்ஷன் இருக்கு,
இல்லை கன்ஃபார்ம்.
வேணாமா? ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கீங்க. கம்ப்யூட்டர் ஜி, ஏ என்பது சரியான பதிலா? ஏ என்பது சரியான பதில். இதற்கான ஆதாரம் புகாரியில் ஆயிரத்தி முப்பத்தி ஏழாவது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கிறது. உங்களுக்கான அடுத்த கேள்வி, இரண்டாம் சுற்றின் இரண்டாவது கேள்வி, நரகத்தில் இறை மறுப்பாளர்களின் பல் எவ்வளவு பெரிதாக இருக்கும்? திகாமா மலை, உஹது மலை, சஃபா மலை, தூர் மலை.
ஆப்ஷன் பி உஹது மலை.
உங்களுக்கான நேரம் தொடங்குகிறது. தொடங்குறதுக்கு முன்னாடியே சொல்லிட்டீங்க. ஆப்ஷன்
ஆப்ஷன் பி உஹது மலை.
ஒவ்வொரு பற்களும் உஹது மலை அளவுக்கு மாற்றப்படும்.
ஆமாம் ஆமாம் சார்.
ஹதீஸ் கேள்விப்பட்டிருக்கிறீங்க. பார்த்தலாமா? கம்ப்யூட்டர் ஜி, உஹது என்பது சரியான பதில். இதற்கான ஆதாரம் முஸ்லிமில் ஐயாயிரத்தி நானூற்றி எழுபத்தி ஒன்பதாவது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கிறது. நரகத்தில் இறைமறுப்பாளரின் கடைவாய்ப்பல் அல்லது கோரைப்பல் உஹது மலை போன்றிருக்கும், அவனது தோலின் பருமன் மூன்று நாள் பயணம் தொலைவுடையதாக இருக்கும் என்ற செய்தி முஸ்லிமில் ஐயாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி ஒன்பதாவது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கிறது. உங்களுக்கான அடுத்த கேள்வி, தேவைக்கு அதிகமாக மக்களிடம் யாசிப்பவர் மறுமை நாளில் எவ்வாறு வருவார்? ஏ உடல் மாற்றி அமைக்கப்பட்டவனாக, பி தலை இல்லாதவனாக, சி முகத்தில் சதை இல்லாமல், டி கண் இல்லாதவனாக. உங்களுக்கான நேரம் தொடங்குகிறது. தேவைக்கு அதிகமாக மக்களிடத்தில் யாசிப்பவர் மறுமை நாளில் எவ்வாறு வருவார்? ஏ உடல் மாற்றி அமைக்கப்பட்டவனாக, பி தலை இல்லாதவனாக, சி முகத்தில் சதை இல்லாமல், டி கண் இல்லாதவனாக.
ஆப்ஷன் சி முகத்தில் சதை இல்லாதவங்க. ஆப்ஷன் சி முகத்தில் சதை இல்லாம.
உங்களுக்கு ஃபிஃப்டி ஃபிஃப்டி ஆப்ஷன் இருக்கு.
இல்லை, கன்ஃபார்ம் கன்ஃபார்ம் தான் ஜி.
கன்ஃபார்மா
ம்,
சரி,
முஜீப் பாய்? கன்ஃபார்மா?
கன்ஃபார்ம்.
பார்த்துடலாமா? கம்ப்யூட்டர் ஜி, சி என்பது சரியான பதிலா? சி என்பது சரியான பதில். இதற்கான ஆதாரம் புகாரியில் ஆயிரத்தி நானூத்தி எழுபத்தி நான்காவது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கிறது. நம் தேவைக்கு அதிகமாக மக்களிடம் யாசிப்பவன் தன் முகத்தில் சிறிதளவு கூட சதை இல்லாதவனாக மறுமை நாளன்று வருவான் என்ற செய்தி புகாரியில் ஆயிரத்தி நானூத்தி எழுபத்தி நான்காவது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கிறது. உங்களுக்கான அடுத்த கேள்வி. அன்பிற்கினிய சகோதரர்களே, மிக விறுவிறுப்பாக சென்று கொண்டிருக்கக்கூடிய சொல்லுங்கள் வெல்லுங்கள் நிகழ்ச்சியில் சகோதரர் ஜாஃபர் அவர்களும் சகோதரர் முஜிபுர் ரஹ்மான் அவர்களும் மிக சிறப்பாக இந்த கேள்விகளுக்கு பதிலளித்துக் கொண்டிருக்கிறார்கள். மூன்றாவது சுற்றில் அவர்கள் கேள்விகளுக்கு சரியான பதிலை அளிக்கிறார்களா பார்ப்போமா? உங்களுக்கான மூன்றாவது சுற்றின் முதல் கேள்வி, ஓரிரை கொள்கையை சொன்னதற்காக நபிகளாரை கேலி செய்த பெண்மணி யார்? உம் லஹப், உம் ஜமீல், உம் காமில், உம் ஹலப். உங்களுக்கான நேரம் தொடங்குகிறது.
வேற கேள்விக்குமா?
இந்த கேள்விக்கு பதில் தெரியவில்லை என்றால் வேறு கேள்வியை நீங்கள் தேர்வு செய்து கொள்ளலாம்.
வேறு கேள்வி.
ஆனால் அதை தேர்வு செய்தால் நீங்கள் போட்டியிலிருந்து விலக முடியாது. மற்ற கேள்விக்கு பதில் சொல்லியே ஆக வேண்டும்.
அப்படி ஆப்ஷன் கேட்போம்.
ஆப்ஷன் கிடையாது, தான் ஆப்ஷன்.
இதுவரைக்கும் நீங்க
ஃபிஃப்டி ஃபிஃப்டி பண்ணலாம்.
மூவாயிரம் ரூபாய் பெற்றிருக்கிறீர்கள்.
ஃபிஃப்டி ஃபிஃப்டி இல்லை, ஃபிஃப்டி முடிஞ்சிச்சு முடிஞ்சிச்சு.
ஃபிஃப்டி ஃபிஃப்டி ஆப்ஷன் இதில் கிடையாது.
இப்போ அடுத்தது காசு பார்க்க வேணாம், மோதி அடுத்த கேள்வி
வேறு கொஷின் கேட்போம். ம், அப்படியா?
வேறு கொஸ்டின் கேட்போம். இது பரிசு வாங்கணும்னா
பத்தொன்பது செகண்ட் தான் இருக்கு. அடுத்த சாய்ஸ் நீங்கள் பயன்படுத்தினா பயன்படுத்தலாம்,
கேள்வி சீக்கிரம் சீக்கிரம் சொல்லுங்க.
உம் கலப்புன்னு சொன்னாங்க.
அல்லது பதில் சொல்லலாம், அல்லது வெளியேறிக் கொள்ளலாம்.
அடுத்த
அடுத்த கேள்வி. இந்த கேள்விக்கு மாற்று கேள்வியை தேர்வு செய்கிறீர்கள்.
உம் கலப்,
மாற்று மாற்று கருத்து அவசரம்.
இதில் எது சரியான பதிலாக நீங்க தேர்வு செய்வீங்க?
உம் கிளப் டி.
டி. பார்த்துடலாமா? கம்ப்யூட்டர் ஜி, டி என்பது சரியான பதிலா? தவறான பதில்.
உம் ஜமீல். ஆ
அதுதான்
சரியான பதில் உம் ஜமீல் என்பதுதான் சரியான பதில். இது பதுல் பாரி புகாரி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஹதீஸின் விரிவுரையாக இடம்பெற்றிருக்கிறது.
காசு பார்க்க வேணாம். இன்னும் மூவாயிரம் ஜெயிச்ச பரவாயில்ல.
எனக்கு கிடைக்காது.
உங்களுக்கான மாற்று கேள்வி கம்ப்யூட்டர் ஜி, இந்த கேள்விக்கு நீங்கள் கட்டாயம் பதில் சொல்லியாக வேண்டும், வெளியேற முடியாது. அபு தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் அவரது மனைவி உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களும் இருவரும் எந்த போர்க்களத்தில் ஒன்றாக கலந்து கொண்டார்கள்? ஏ யமாமா போர், பி ஹுனைன் போர், சி பத்ர் போர், டி அகல் போர். இந்த கேள்விக்கு நீங்கள் பதில் சொன்னீர்கள் என்று சொன்னால் நான்காயிரம் ரூபாய் அன்பளிப்பு கிடைக்கும். கட்டாயம் பதில் சொல்லியாக வேண்டும்.
என்ன சொன்னா தெரியுமா?
இல்லை சொல்லு, நான் பதில் வேறு மாமா கிடையாது.
கேள்வி நல்லா படிச்சிங்க. அபுத்தல்ஹார் அலி அல்லாஹூ அன்ஹு அவர்களும்
ஆப்ஷன் ஆப்ஷன் டி அகல்பூர்.
டி அகல்போர்.
டி அகல்பூர் ஆப்ஷன்.
நல்லா யோசிச்சுங்க, டைம் இருக்கு.
வேற வழி இல்லை, அவ்வளோதான், சொல்லிதான் ஆகணும்.
முஜிபாய்,
இதுதான் லோக்கல், இதுதான் இதுதான்
சந்தேகம் தான்.
டி அகல்போர் லாக் பண்ணிடலாமா?
இன்ஷா நல்லா தான், அது ஓகே தான்.
லாக் பண்ணுங்க. அல்ஹம்துலில்லாஹ்.
கம்ப்யூட்டர் ஜி, டி என்பது சரியான பதிலா? மிக விறுவிறுப்பாக பதில் சொல்லிக் கொண்டிருந்த சகோதரர் ஜாஃபர் மற்றும் முஜிபுர் ரஹ்மான் அவர்கள் தவறான பதிலை சொல்லியிருக்கிறார்கள். ஹுனைன் போர் என்பதுதான் சரியான பதில். இதற்கான ஆதாரம் அகமது என்ற ஹதீஸ் புத்தகத்தில் பதிமூன்றாயிரத்தி அறுபத்தி ஐந்தாவது செய்தியாக இது இடம்பெற்றிருக்கிறது. மிக சிறப்பாக இந்த நிகழ்ச்சியில் பங்கு பெற்று பல்வேறு கேள்விகளுக்கு பதிலளித்து மார்க்க சிந்தனை பெருக்கிக் கொண்ட உங்களுடைய ஆர்வம் மேலும் மேலும் சிறப்பிக்க இறைவனிடத்தில் பிரார்த்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி. sollungal vellungal ரமலான் சிறப்பு கேள்வி பதில் நிகழ்ச்சியில் பங்கு பெற்று பதிலளிக்க வந்திருக்கிறார் சகோதரர் அய்யூப் அன்சாரி அவர்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.
அலைஹிஸ்ஸலாம் வரமத்துல்லாஹி பரக்காத்து.
என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
இமாமத் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
இமாமத் பணியில் இருக்கிறீங்க. இந்த நிகழ்ச்சியின் விதிமுறைகள்லாம் தெரியுமா உங்களுக்கு?
தெரியும்.
நேரடியாக போயிடலாமா நிகழ்ச்சிக்கு?
என்ன
சகோதரர் அய்யூப் அன்சாரிக்கான முதல் கேள்வி, சிறிய இணை வைப்பு என்றால் என்ன? ஏ சிலையை வணங்குவது, பி முகசுதி, டி தர்காக்கு தர்காவிற்கு செல்வது, டி பிறரின் காலில் விழுவது. உங்களுக்கான நேரம் தொடங்கி விடுகிறது.
பி முகஸ்துதி.
கன்ஃபார்மா?
கன்ஃபார்ம்.
ஸ்பீடா போயிடலாமா?
வெல்
கம்ப்யூட்டர் ஜி, பி என்பது சரியான பதிலா? சகோதரர் சரியான பதிலை சொல்லியிருக்கிறார். இதற்கான ஆதாரம் அகமதில் இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூத்தி இருபத்தி எட்டாவது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கிறது. உங்களுக்கான அடுத்த கேள்வி, பத்ர் போரில் இணை வைப்பாளர்களில் எத்தனை நபர்களை முஸ்லிம்கள் கொன்றார்கள்? எழுபது, பி எண்பது, சி நூறு, டி ஐம்பது. உங்களுக்கான நேரம் தொடங்குகிறது. பத்ர் போரில் இணை வைப்பாளர்களில் எத்தனை நபர்களை முஸ்லிம்கள் கொன்றார்கள்?
எழுபது பேர். ஏ கன்ஃபார்ம்.
ஏ எழுபது. கன்ஃபார்மா? சந்தேகத்தில் சொல்றீங்களா கன்ஃபார்மா சொல்றீங்களா?
கன்ஃபார்மாக சொல்கிறேன்.
பாத்திரலாமா? கம்ப்யூட்டர் ஜி, ஏ என்பது சரியான பதிலா? ஏ என்பது சரியான பதில். இதற்கான ஆதாரம் புகாரியில் மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாவது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கிறது. முஸ்லிம்கள் அன்றைய தினத்தில் இணை வைப்பாளர்களில் எழுபது நபரை கொன்றனர். உங்களுக்கான அடுத்த கேள்வி, பத்ர் போரில் இணை வைப்பாளர்களில் எத்தனை நபர்களை முஸ்லிம்கள் சிறைப்பிடித்தனர்? ஏ எழுபது, பி எண்பது, சி நூறு, டி ஐம்பது. உங்களுக்கான நேரம் தொடங்குகிறது.
ஏ எழுபது, ஆப்ஷன் ஏ.
கன்ஃபார்மா?
கன்ஃபார்ம்.
படிச்சிருக்கீங்களா?
படிச்சிருக்கு.
லாக் பண்ணிடலாமா? தவறான பதிலாக இருந்தால் வெளியேற நேரிடும். கம்ப்யூட்டர் ஜி, ஏ என்பது சரியான பதிலா? ஏ என்பது சரியான பதில். இதற்கான ஆதாரம் முஸ்லிம் மூவாயிரத்தி அறுநூத்தி இருபத்தி ஒன்றாவது ஹதீஸாக இது இடம்பெற்றிருக்கிறது. உங்களுக்கான அடுத்த கேள்வி, அபுல் அஹம் யாருடைய புனை பெயர்? இவர் நபித்தோழர் இல்லை, அவர் யார்? Abu Lahab, Umayya, C Utba, D Abu Jahl. உங்களுக்கான நேரம்.
ஏ அபுல் அஹப்.
அபுல் அஹப் கன்ஃபார்மா?
கன்ஃபார்ம்.
லாக் பண்ணிடலாமா? ரொம்ப விறுவிறுப்பாக போயிட்டு இருக்கு.
ஆமாம்.
தவறான பதில் என்றால் வெளியே நேரிடும். கம்ப்யூட்டர் ஜி, ஏ என்பது சரியான பதிலா? கொஞ்சம் சிந்தித்திருக்கலாம், அவசரப்படக்கூடாது. நிறைய டைம் இருந்துச்சுல்ல, நிறைய கேள்விகளுக்கு பதில் சொல்ல வேண்டும் என்ற ஆசையில் வந்தீர்கள். அவசரத்தால் தவறான பதிலை சொல்லிவிட்டீர்கள். சரியான பதில் அபுஜஹல் என்பதுதான் சரியான பதில். இது புகாரியில் மூவாயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி இரண்டாவது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கிறது. அதற்கு அபுஜஹல், மதினாவாசிகளான நீங்கள் முகமதுக்கும் அவருடைய தோழர்களுக்கும் மதினாவில் புகலிடம் கொடுத்திருக்க இங்கே காபாவை நீங்கள் அச்சமின்றி வலம் வந்து கொண்டிருக்கிறாயா என்று கேட்டான். அதற்கு ஷாத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆம், அதற்கென்ன என்று கேட்டார்கள். அவ்விருவருக்குமிடையே அதையொட்டி சச்சரவும் வாக்குவாதமும் ஏற்பட்டது. உடனே உமையா ஷாத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம், அபுல் ஹமமை விட குரலை உயர்த்தாதீர், ஏனெனில் அவர் இந்த மக்கா பள்ளத்தாக்கின் தலைவர் என்று சொன்னான் என்ற செய்தி புகாரியில் மூவாயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி இரண்டாவது செய்தியாக இடம்பெற்றிருக்கிறது. உங்களுடைய ஆர்வத்தை வரவேற்கிறோம். மேலும் மேலும் உங்களுடைய மார்க்கப்பணி தொடர்வதற்கு வாழ்த்துக்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி. ரமலான் மாத சிறப்பு நிகழ்ச்சி தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் வழங்கும் சொல்லுங்கள் வெல்லுங்கள் மார்க்கம் தொடர்பான பல்வேறு கேள்வி பதில்கள் தொகுக்கப்பட்டு அதில் தமிழகத்திலிருந்து பல்வேறு மாவட்டங்களிலிருந்து சகோதரர்கள் பங்கு பெற்று மிக விறுவிறுப்பாக இந்த நிகழ்ச்சி சென்று கொண்டிருக்கிறது. இது சகர் நேரத்தில் ஒளிபரப்பப்படுகிறது. இந்த நிகழ்ச்சி பல்லாயிரக்கணக்கான தமிழ் பேசக்கூடிய இஸ்லாமியர்களுக்கு பயனுள்ள நிகழ்ச்சியாக இருக்கும் என்ற அந்த மனநிறைவோடு இந்த நிகழ்ச்சியில் அடுத்ததாக யார் பங்கு பெறுகிறார்கள் என்றால் சகோதரர் அயூப் கான் அவர்களும் சகோதரர் கலந்தர் அவர்களும் பங்கு பெறுகிறார்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம்.
நம்முடைய இந்த நிகழ்ச்சியின் விதிமுறைகள் தெரியுமா?
தெரியும்.
உடனே போயிடலாமா?
ஆ தெரியும். ஆ போயிடலாம்.
இன்ஷா அல்லாஹ்.
கலந்தர் மற்றும் ஐயூப்கானுக்கான முதல் கேள்வி என்ன? பத்ரு கிணற்றில் எத்தனை இணை வைப்பாளர்களை தூக்கி எறிந்தார்கள்? ஏ எட்டு, பி ஏழு, சி நாற்பது, டி இருபத்தி நான்கு. உங்களுக்கான நேரம் தொடங்குகிறது.
சொல்லுங்க. டி இருபத்தி நாலு கன்ஃபார்ம்.
அவசரப்பட்டு பதில் சொல்லிடாதீங்க.
இல்லை இல்லை, கேட்டுட்டு தான் சொன்னேன்.
கேட்டுதான் சொல்றீங்களா? படிச்சு சொல்றீங்க?
படிச்சிருக்கோம், கேட்டுக்கிட்டு கன்ஃபார்ம் பண்ணிருக்கோம்.
கேட்டுக்கிறீங்க, ரெண்டு பேரும் கன்சல்ட் பண்ணி சொல்றீங்க. டி என்பது சரியான பதிலா? கம்ப்யூட்டர் ஜி லாக் பண்ணுங்க. டி என்பது சரியான பதில். இதற்கான ஆதாரம் புகாரியில் மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாவது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கிறது. பத்ர் போர் நடந்து முடிந்த நாளன்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறைஷி தலைவர்களில் இருபத்தி நான்கு பேர்களின் சடலங்களை பத்ருடைய கிணறுகளில் அசுத்தமானதும் அசுத்தப்படுத்தக்கூடியதுமான கற்களால் உட்சுவர் எடுக்கப்பட்ட கிணறு ஒன்றில் தூக்கி போடுமாறு உத்தரவிட்டார்கள். இது புகாரியில் மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாவது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கிறது. அடுத்த உங்களுக்கான கேள்வி, பத்ர் போரின் கைதிகளை என்ன செய்வது என்று யாரிடம் முதலில் ஆலோசனை கேட்டார்கள்? கேள்வி சொன்னவனே அபு சகோதரர் அய்யூபுக் அவர்களுக்கு விடை தெரிந்து விட்டது நினைக்கின்றேன். ஏ அபுபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு, அப்துர் அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு, உமர் ரலியல்லாஹு அன்ஹு, உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு. உங்களுக்கான நேரம்.
ம் சொல்லுங்க சொல்லுங்க.
ஏ அபூபக்கர் அலி அல்லாஹ் அவர்கள்.
கேள்வியை நன்றாக படித்துக் கொள்ளுங்கள். பத்ர் போரின் கைதிகளை என்ன செய்வது என்று யாரிடம் முதலில் ஆலோசனை கேட்டார்கள்?
ஏ அபூபக்கர் அலி அல்லாஹ்
லாக் பண்ணிடலாமா? கம்ப்யூட்டர் ஜி அபுபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு என்பது சரியான பதில். ஆனா உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்ன சொன்னாங்க?
அவங்க வந்து அக் அக்கீல வந்து அலி அலி அல்லாஹ் இடத்துல கொடுத்து கொண்டு அவங்க அவங்க சொந்தக்காரங்கள அவங்க அவங்க கையில் கொடுங்க, வெட்டி வீழ்த்த வேண்டும்.
அவங்கவுங்க வெட்டு வீழ்த்த வேண்டும் என்று சொன்னார்கள். சரி, சரியான பதில் அபுபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு என்பதுதான் சரியான பதில். அதற்கான ஆதாரம் முஸ்லிமில் மூவாயிரத்தி அறுநூத்தி இருபத்தி ஒன்றாவது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கிறது. முஸ்லிம்கள் எதிரிகளை சிறைப்பிடித்த போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம், உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடமும் இந்த கைதிகள் விஷயத்தில் நீங்கள் என்ன கருதுகிறீர்கள், இவர்கள் என்ன செய்யலாம் என்று ஆலோசனை கேட்டார்கள். இது முஸ்லிம்ல மூவாயிரத்தி அறுநூத்தி இருபத்தி ஒன்றாவது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கிறது. உங்களுக்கான மூன்றாவது கேள்வி, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உஹது போர்க்களத்தில் காயப்பட்ட போது அவர்களுக்கு மருத்துவ உதவிகள் செய்தவர் யார்? இலகுவான கேள்வியா? உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா, ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா, பி ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா, ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா, சி ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா, உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா, டி அலி ரலியல்லாஹு அன்ஹு, ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா. எது சரியான பதில்?
சொல்லுங்கள், நீங்கள் சொல்லுங்கள். Option B.
D அலி அலி அல்லாஹ் ஃபாத்திமா அலி அல்லாஹ்.
கன்ஃபார்மா தெரியுமா?
ஆமாம், கேடயத்தில் அலி அலி அல்லாஹ் தண்ணி கொண்டு வராங்க. பாயை வந்து சுட்டு அதோடைய ஆ ஆமாம் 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 ஏ
பாயை எரித்து அதனுடைய சாம்பலை வைத்தார்கள். நல்லா படிச்சிருக்கீங்க, தெளிவா இருக்கு. பாப்போமா? கம்ப்யூட்டர் ஜி டி என்பது சரியான பதிலா? சரியான பதிலை சகோதரர் கலந்தர் மற்றும் அயூப் கான் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். இதற்கான ஆதாரம் புகாரியில் இரண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்றாவது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கிறது. உங்களுக்கான அடுத்த கேள்வி, கடலை போல் அடுக்கடுக்காக ஏற்படும் குழப்பத்திற்கும் இவருக்கும் மத்தியில் மூடப்பட்ட தடுப்பு உள்ளது என்று யாரை குறிப்பிட்டு கூறினார்கள்? அபுபக்கர் அலி அல்லாஹ் அன்ஹு, உமர் அலி அல்லாஹ் அன்ஹு, ஹஜ்ஜாஜ் பின் யூசுப் அலி அல்லாஹ் அன்ஹு, Usman அலி அல்லாஹ் அன்ஹு.
B Umar Ali.
சொல்லுங்க நீங்கள்.
உங்களுக்கான நேரம் தொடங்கிவிட்டது.
ஆப்ஷன் பி உமர் அலி அல்லாஹன்.
கடலை போல் அடுக்கடுக்காக ஏற்படும் குழப்பத்திற்கும் இவருக்கும் மத்தியில் மூடப்பட்ட தடுப்பு உள்ளது என்று யாரை குறிப்பிட்டு கூறினார்கள்? டைம் இருக்கு.
கன்ஃபார்ம் தானே?
இல்லை, கன்ஃபார்ம் கன்ஃபார்ம்
உமர் அலி அல்லாஹன்.
கன்ஃபார்மா? லாக் பண்ணிடலாமா?
லாக் பண்ணிடலாம்.
லாக் பண்ணிடலாம்.
கம்ப்யூட்டர் ஜி அய்யூப் அவர்களும் கலந்தவர்களும் சொன்ன பதில் சரியான பதிலா? சரியான பதில். இதற்கான ஆதாரம் புகாரியில் ஐநூத்தி இருபத்தி ஐந்தாவது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கிறது. உங்களுக்கான அடுத்த கேள்வி, இரண்டாவது சுற்று. இந்த இரண்டாவது சுற்றில் நீங்கள் பிப்டி பிப்டி சாய்ஸை பயன்படுத்தி பயன்படுத்திக் கொள்ளலாம். பிப்டி பிப்டி சாய்ஸை பயன்படுத்தினீர்கள் என்றால் அந்த சுற்றில் நீங்கள் வெளியேற முடியாத அனைத்து கேள்விகளுக்கும் பதில் சொல்லியாக வேண்டும். பார்க்கலாமா? சகோதரர் அய்யூப்
முடியல சொல்லுவோம்.
ம் சரி.
மற்றும் கலந்தர் அவர்கள் அடுத்த கேள்வியை சந்திப்பதற்கு முன்பு ஒரு சிறிய இடைவேளை.
الله أكبر الله أكبر.